சத்தியமா உங்களுக்கு எதுவும் சோறாக போறது கிடையாது. போயிட்டு வஞ்சி அரிசி தனியா, பருப்பு தனியா, சாம்பார் வச்சுக்கினா தக்காளி தனியா போகும்.
நாலு இட்லி ஒரு வடை வரும் எங்களுக்கு. நாலு வடை ஒரு இட்லி.
அட இரா, துண்ணும் அது கூட துண்ண விட மாட்டேன். உன் போராட்டம் பெருசா இருக்கும்.
சாப்பிட சாப்பிடுப்பா, சாப்பிட்டா தானே அடிக்கிறதுக்கு வலுவா இருக்கும்.
ஆ, இது எதுவோ வெறும் தக்காளியும் ரசத்தையும் ஊற்றி அமுச்சுக்குது போது.
உன்னை பிடிச்சி ஆட்டின அது மாதிரி
அந்த கறி குழம்புல தான் ரவை ஊற்றினா உங்க மூட்டு சொத்து குறைஞ்சி போகுது.
இருந்தா தானே கறி ஆக்குவாங்க, மீன் ஆக்குவாங்க.
செவ்வாய்க்கிழமை
ஆடா என்ன நீ கம்முனா உங்க அப்பா வீட்டுக்கு கொடுத்தா பூட்டுப்பா. அவன் படையப்பா போட போறான்.
ஏன் போயிட்டுக்கிறான்
என்னுடைய மனைவி உத்தமியா பத்தினியா என்பதை பரிசோதிக்க வேண்டும்.
கறி குழம்பு போயிட்டானா?
ஆகையால் என்னுடைய இடது பெரியவர்களை இந்த சாதத்தில் எடுத்து போடுகின்றேன். என்னடா இது சாப்பாட்டுல போட்டு போட்டுடலான்னு பார்த்தா என்னடா இது?
சுவாமி, ஆண்டவா, சுவாமி, தெய்வமே, சுவாமி,
ஏய், தண்ணி என்னது என்னது
தெய்வமே, சுவாமி,
என்னது?
அடிக்கு கை நல்லா இருக்குது.
தெரியாமல் வீழ்ந்து விட்டது அல்லவா? என்னுடைய முடி தெரியாமல் வீழ்ந்து விட்டது சுவாமி.
ஆமாம்,
ஒத்த வீட்டுக்காரனு நீ சோறு போடும்போது மயிருக்கு இரிசி.
அடிக்கிறது கூட நல்லா இருக்குது கையா. போகிறேன்.
என் தலைமுடி தெரியாமல்.
எப்பொழுது கணவனுக்கு பரிமாறுகின்ற பொழுது அதில் ரோமம் இருந்ததோ என்ன இருக்கிறது ஏது இருக்கிறது என்று அறியாமல் நீ பரிமாறினாயோ, மற்றொரு பிறவிலே மாற்றான் ஒருவனால் உன் கூந்தலில் பிடித்து இழுக்க கடவது. கொடுத்தே பொம்னாட்டிங்க சோத்து பாஞ்சாண்டு தான் போய் தலையே வாருவாங்க, பார்த்துக்கிறீங்களா? வாட்டு அதுல கொத்த மயிறு போட்டு இதுல வேற ஒரு சாங்கி ஒன்று சொல்லுவான், உறவு நீடிக்குமா. இந்த மயிர் இருந்தவன் நீடிக்கான்.
அவங்க ஒழுங்கா பே பேசினு கொடுத்தாங்கன்னா முடி இருந்தது தெரியல உங்களுக்கு.
ஆ, இதெல்லாம் இரு இரு புராண கதைகள்.
நீ கம்முனு இருக்க மாட்டா.
பெண்கள் கணவனுக்கு பரிமாறுகின்ற பொழுதோ மற்றவர்களுக்கு பரிமாறுகின்ற பொழுதோ முடி வரக்கூடாதான், உறவு நீடிக்குன்னு சொல்றதெல்லாம் தவறான கருத்து. அதுக்காக தான் இந்த விஷயத்தை நாடகத்தில் வச்சான். தயவு செய்து இது புரிஞ்சுக்கின்னு பரிமாறும் போது பார்த்து பரிமாறுங்க. தலை வாரும் போது அதுக்குன்னு ஒரு தனியாக இடம் வைங்க. என் வீட்டில் அநியாயம், அத்தா கிச்சன் ரூமில் தான் எத்தனை கண்ணாடி எடுத்துன்னு போய் வாடுறான். எம்மா நீட்டுக்கு தெரியுமா கூந்தல காதை விட்டு கீழே இறங்கல. அம்மா பேர் நீட்டு.
சாப்பிடு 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 நல்லா ரெண்டு கால்
ஆமா, சோறு நோ நல்லா தாங்குது.
சாப்பிடுப்பா.
சாப்பிட்டா நேற்றுக்கு ஜீரணம் ஆகுமா?
சொல்ல
ஆமாம், ஆயிடும்.
ஆமாம், போயிட்டு வந்து நான் பீசிங்க எடுக்கிறேன்.
ரசம் தானே ஜீரணம் ஆயிடும், சாப்பிடு.
உனக்கு என்ன என்னுடைய மனைவியை பரிசோதிக்க வேண்டும். ஆகையால் என் இடது பெரிய விரலை சாதத்தில் எரித்து போடுகின்றேன். கண்டறிகிறா இல்லையா என்பதை பார்ப்போம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
எதுக்கட்டியா?
இதுல இன்னொரு விஷயம் ஒண்ணு தெரிஞ்சுங்க.
எதுக்கட்டியா?
பக்தாவுக்கேற்ற பதிவிரதையானால் கணவன் சாப்பிட்டு மீதி வைக்கின்ற சாப்பாட்டை தான் மனைவி சாப்பிடணுமா.
மணி மூணு தானே.
இன்னைக்கு மகளிர் குழு வந்து ஆணுக்கு பெண் நிகர்றான்றான். என்ன நிகர, என்ன பண்ணி போடுங்க நீங்க?
கில்லத்து போடுற ஆள் மேலே
ஒண்ணுமே பொட்டை கோழி கூவி பொய்து வெஞ்சதே சரித்திரமே கிடையாது. கூவணும்னு நினச்சிக்கின்னு இருக்குமா. ஆனா நம்மால் அந்த டைமுக்கு கரெக்டா ஏந்து
தெரியல அவருக்கு. ஐயோ, அது யாருக்கு அது?
அது அப்படி கிடையாது. அப்பெல்லாம் சேவல் கூவியதை பார்த்து மணி கண்டுபிடிச்சி வேலைக்கு போனாங்க பெரியவங்க. என்னப்பா உண்மை?
மாடு தனியாக கட்டு
அவர் கேட்கல.
தண்ணி.
சுவாமி தெய்வமே, கூறுங்கள் சுவாமி.
ஒருத்த மிருதங்காரன் என்ன பேசிருந்தீங்க?
உணவு அறிந்து விட்டேன் சுவாமி.
நீ மிருதங்காரன் என்ன பேசிருந்தீங்க?
கிடையாது சுவாமி. கணவரோடு நான் வாழ வேண்டும் ஆசைப்பட்டிருக்கிறேன் சுவாமி.
அப்ப நீ அவனை வச்சுங்கிறியா?
கிடையாது,
ஐயா நம்பர் எழுதிங்க.
என்ன நம்பர்? நம்பர் கை கட்ட.
கிடையாது சுவாமி,
என்னது ரவி ரவி வதியூரா?
கிடையாது சுவாமி. அந்த மாதிரி தவறான பெண் நான் கிடையாது
ஏ என்னடா வச்சுங்கிறியா?
குடும்பத்துல குளிர் காஞ்சிரும்.
தெய்வமே. சுவாமி,
இந்த இந்த இது அப்படியே யூடியூப்ல போடுறான்.
அது போய் தான் காய போகுது.
ஏய்
தெய்வமே,
வீட்டுக்காரன் சனாட்டா நினைச்சு போற வச்சுக்கிற பாரு சனாரு.
ஆகட்டும் சுவாமி.
நான் வைத்த நல் உணவை நான் புசிப்பேனே,
நான் உணவை நான் புசிப்பேனே, நாதன் வைத்த நல் உணவை நான் புசிப்பேனே, என் நாதனை நினைப்பேனே.
நான் புசிப்பேனே, என் நாதனை காண்பேனே,
நான் புசிப்பேனே, என் நாதனை காண்பேனே.
நாதன் வைத்த நல் உணவை நான் புசிப்பேனே. சுவாமி
சுவாமி தெய்வமே, ஆண்டவா சுவாமி, இடது விரல் விழுந்து விட்டதா தெய்வமே? ஆண்டவா, நானே பத்தினியானால், நானே உத்தமியானால், நானே உலகம் போற்று உத்தமியானால் என்னுடைய கணவன் இடது விரல் என் கணவனை போய் சேர வேண்டும். கொடுத்து ஓம் சக்தி.
என்னடா இது? என்னுடைய இடது பெரிய விரல் மீண்டுமாக என்னுடைய கரத்திலே வந்து ஒட்டி கொண்டதே, என்னவாக இருக்கும்? பொறுத்திருந்து பார்க்கலாம். நாராயணியா,
சுவாமி,
வாரி வாரி அடிச்சிட்டியா? டிஃபன் காசா போகணும் கட்டு. சரியா போச்சு. அதுலயும் நம்பி வச்சு துண்ணுனாக்கா உனக்கு குடுத்து வச்சிருக்க நீ குழந்தா.
ஓனர் எண்ணி கொடுத்துக்கிற டிஃபன் காசு.
என்ன கூலியா? கூலியா எவ்வளோ வாங்குற?
என்ன
இப்படி வா வாடா. எவனா நாற்பது லட்சம் முதல்ல வைப்பான், மொத்தமா சுத்தி ஏத்தும் போயிடலாம். இல்லை ஒண்ணு பண்ணுங்களா?
நான் இப்ப எப்பனா கேட்டுக்கணும்னா
அப்ப நீ ஏடா வாய் தரக்குற? கேப்பாரு பேசி கேட்டீங்கன்னா என்ன ஆகும் தெரியல.
முதல்ல ஓடனு ஓடுன்ற மற்ற
ஆமா சரி விடு. உன்னால் கொடுக்கப்பட்ட சாபம் இது.
உண்மைதான் சுவாமி.
இதற்கு ஒரு விமர்சனம் நளாயினி.
சுவாமி,
அதோ தெரிகின்ற தில்லை நடராஜர் ஆலயம் சென்றால் விமர்சனம் கிடைத்தாலும் கிடைக்கும்.
நடராஜ ஆலயம் சென்றால் கிடைக்கும்.
முன்னாடி போறேன்னு டிப்பி அவங்க ஒத்த எவனா பார்த்துன்னு போவாத.
தெரியாது சுவாமி.
எப்போது எப்படி போகணும்?
எப்படி போக வேண்டும்?
சரி, கணவன் மனைவி என்றால் கணவன் எப்படி போகணும், மனைவி எப்படி போகணும்?
கணவர் முன்னே செல்ல வேண்டும்.
எத்தனை வருஷம் ஆகுது கல்யாணம் ஆயா? இந்த தாயக்க வாயை திறக்கிற வெத்தல் பாக்கு தான் போட்டு கிடக்குறேன். எத்தனை வருஷம் ஆகுது? எப்படி போனோம்? நாலு வருஷம் ஆகுதா, நாற்பது வருஷம் ஆகுதா? கணவன் முன்பதாக செல்ல வேண்டுமா, மனைவி அதற்கு பின்பதாக சென்றால் மட்டும்தான் மனைவி அடக்கம். அப்போ அப்ப சாஸ்திரம். இப்ப இல்லை, இப்படி போய் நின்னுங்கிறான். ஏ என்ன எங்க அம்மாவுக்கு ஒரு ஐம்பது ரூபாய் குத்தான்னு போட்டு அப்படி கேட்டு கிடக்குறான். ஐம்பது ரூபாய் பெத்தாத்தாளுக்கு கொடுக்கறதுக்கு கை கட்டி நின்று கிடக்குறான். எப்படி இருக்குது காலம்? ஏய் போடு
சுவாமி வாருங்கள் சுவாமி.
போ. பரிசோதிக்க வேண்டும் என்பதற்காக பலமுறை பரிசோதனை செய்து பார்த்தேன். வெற்றி மேல் வெற்றி அடைந்து விட்டால் நாராயணி வெற்றி அடைந்து விட்டோம் என்ற ஆணவத்திலே செல்லுகின்றார். இப்பொழுது தில்லை நடராஜர் ஆலயம் செல்லுகின்றோம். நடப்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஏ நாராயணி
போயா போயா.
ஒரு கையை கொட்டிக்கிட்டா ஓடி போக காய்ச்சலடி போதை என்பது ஒரு பொண்டாட்டி புள்ளைங்க சொல்லுங்க, எல்லா இடம் இந்த இடம் தாண்டா, இந்த இடம் இல்ல என்ன?
தண்ணி வச்சு ஏன் நாளாவது ஏன் நாளாவது நான் தண்ணி
பொண்டாட்டி புள்ளைங்க சொல்லுங்க, எல்லா இடம் இந்த இடம் தாண்டா, இந்த இடம் இல்ல என்ன சாமி மடம் தாண்டா.
நான்
பேசுற கலவை கலந்து கொடுக்கிறாரே, சித்தாலே பொண்ண நினைச்சு எடுக்கிறாரே. என் கூட பாரு, இங்க பாரு, போலம்பராரு நூறு மில்லு அடிச்சா போதை இல்லையே.
நூறு தாண்டி
அண்ணனும் தம்பியும் எல்லாரும் இங்கே வந்தா டப்பாங்குத்தே தாண்டா, ஓவரா அண்ணனும் தம்பியும் எல்லாரும் இங்கே வந்தா டப்பாங்குத்து தாண்டா, ஓவரா சீக்கினா வெட்டி குத்து தாண்டா. எங்களுக்கும் தண்ணியில கண்டமில்லை, எங்களுக்கும் ஜாதி மத சண்டை இல்லை. கட்சிக்கார மச்சி என்ன ஆச்சு, நீங்க மயங்கி போச்சு. நூறு மில்லு அடிச்சா போதை இல்லையே. நூறு
நூறு தாண்டி நான் நடக்க பாதை இல்லை.
என்ன மாமா போற? நாங்க வந்த உடனே போயிடுறியே, ஷாக் அடிச்சு விட்டதா?
எல்லாருக்கும் போறாரு,
ஆ
எல்லாருக்கும் போறாரு,
கல்லா இருக்கவா நீனா இருக்க போற? மேசு தடி தடி பார்த்தாலாம் ஒன்னுங்க அடிக்காது உனக்கு.
மண்ணா இருக்க போறாரு, மண்ணா இருக்க போறாரு.
தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து பதுமை கோமலா என்று பெயர் பெற்று சிறு சிறப்பாட வாழ்ந்து வருகிறோம். ஒரு நாளைக்கு நூறு கிராக்கி பார்ப்பது வழக்கம். இந்த ஊருக்கு ஒன்பது மணிக்கு வந்தோம். ஒரே ஒரு கிராக்கி கூட பார்க்கவே இல்லை. எங்க தான் போச்சுங்களோ, இந்த பாடியாப்பா கூட காணோம். தூக்கிட்டானா அவன்? என்ன பண்ணு?
ஏய்,
யாரு இது கிராக்கிரா பாருடி.
எனக்கு வேண்டாட்டி அந்த கிராக்கி.
ஏன்டி கிராக்கே வேணான்ற?
அந்த கிராக்கி எனக்கு வரல, உனக்கு தாண்டி பொண்ணு வந்திருக்குது.
ஆ அடி பாவி, நம்ம அடுப்புல பூனை தூங்குதுடி.
ஆ அப்படியா?
ஒரே ஒரு கிராக்கி கூட பார்க்கல. நூறு ரூபாய் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, இருநூறு ரூபாய் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. அடி பாவி, ஐநூறு ரூபாய் தாள் பார்த்ததே கிடையாது. மாமா நீ என்ன வச்சுக்கிற எடுத்துக்காட்டா? நீ தலைப்பா காட்டிங்கிறது பார்த்தாலே தெரியுது உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு.
என்கிட்ட இது நான் எடுப்பேன்.
ஆ
அது கொஞ்சம் ஓட்டியாக நடிச்சாங்க.
அப்படியா? ஏண்டி இருந்தாலும் கிராக்கியே வரவில்லை. எதுனா கூப்பிடாண்டி போன.
மாமா நீனா வாயா, நீனா வா. ஏன்ச்சு
யாரு கூப்பிடுற? அந்த மேசுக்கார கூப்பிடு.
எந்த மிஸ்காரா?
இதோ
அவர் தான் முன்னாடி உக்காட்டுக்கிறாரு.
அத பாரு, படியாப்பா எழுதி உக்காந்துக்கிறாத்தனா கூப்பிடு. படியாப்பா I love you வாயா. என்னதா? யார் யாவா? எவாவா?
ஏடி அக்கா, இந்த கிராக்கி என்ன கூப்பிட்டு பாருடி.
ஆ எப்பா அது இப்ப ஏண்டி இருந்தாலும் வெளிநாட்டுக்கு சென்றிருக்காரு நம்ம மாமா.
ஆ
நம்ம மாமா எப்ப போனாரோ ஒரே ஒரு கிராக்கி கூட கிடையாது.
உண்மை தாண்டி மாமாவை.
இப்போது யாரை சந்திக்கணும்? மாமாவை சந்திக்கணும். சீக்கிரம் ஓடிவா.
உலகும் அழகு கலைகள் சுரக்கும், பருவ சிலைகள் நடக்கும், காலமே ஓடிவா காதலே தேடிவா. உலகும் அழகு கலைகளில் சுரக்கும், பருவ சிலைகளில் நடக்கும், காலமே ஓடிவா காதலே தேடிவா. பூவை என்னும் மேலாடை பூத்து குலுங்கும் புது மேடை, பூவை என்னும் மேலோடை பூத்து குலுங்கும் பூவேடை, வானில் இருக்குது மின் மின்னும், தேனில் கலக்குது தேன் கிண்ணம், வானில் இருக்குது தேனில் கலக்குது தேன் கிண்ணம், காலமே ஓடிவா காதலே தேடிவா. உலகும் அழகு கலைகளில் சுரக்கும், பருவ சிலைகளில் இறங்கும், காலமே ஓடிவா காதலே தேடிவா. லாலா அம்மா ஐயா அம்மா ஐயா சுபா, நான் தான் டாபர் ராமானுஜம். உங்களுக்கு எதுனா கிராக்கி வேணும்னா சொல்லுங்க, என்னை நாடி வாருங்கள்.
மாடி வர.
கம்மி ரேட்டில் நான் தருகிறேன். என்ன சொல்லிட்டு இப்ப நாடி வாருங்க.
ஐயோ,
ஐயோ, உங்க வீட்டில் தேங்காய் வாண்டுறதுக்கு கஷ்டமா இருந்தா சொல்லு, நான் வந்து வந்துட்டு போறேன்.
ஆமா,
வா, இந்த அழகான வாயில் நான் உனக்கு முத்தம் கொடுக்கிறேன்.
கொட்டாவுல ரெண்டு தேங்காய் வந்த அது நீ தான் வந்துட்டியா?
ஆ, என்னன்ற?
இல்லை என்னன்ற பல்லாம்.
ஆ, என்னடா பாம்புக்கண்ணா? இந்த குழந்தைங்க வந்தாளுங்களே, எங்கே தான் போய்க்கிறாங்கன்னு தெரியல.
அதான் வருவாங்க வருவாங்கன்னு சொல்லு.
வர்றாங்களா?
ஆ,
இன்னும் கொஞ்சம் வெத்தலை பாக்கு போட்டு மென்னுங்க இருக்கு.
அதை வந்துட்டு பாரு.
மாமா
ஐயோ, இப்பதான் பாத்துக்கிறாங்கப்பா பாவம்.
மாமா வாங்க மாமா வாங்க மாமா உட்காருங்க மாமா.
ஆ,
வாங்க மாமா வாங்க. நீங்க எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா.
எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா. வாங்க மாமா வாங்க.
வாங்க மாமா வாங்க. வாங்க மாமா வாங்க. நீங்க எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா. வாங்க மாமா வாங்க.
வாங்க
ஏய், முட்டி வலிக்கு வேணாம், போடாத.
நேத்து வந்த மாமா
முட்டி
நேத்து வந்த மாமா இனி ஏங்க வைக்கலாமா? வாங்க மாமா வாங்க.
வாங்க மாமா வாங்க.
நீங்க எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா. வாங்க மாமா வாங்க.
ஆ, போதுமா, நிச்சயம் முட்டி வலிக்குதான்.
மாமா எப்ப வந்தீங்க?
ஆ,
நல்லா இருக்கீங்களா மாமா? பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, ரெண்டு இட்லி சாப்பிடுறீங்களா மாமா?
இட்லி மூச்சு வச்சு போயிருக்கோம்.
ஏன் மாமா சூடா இருக்குது மாமா இட்லி?
இப்போ வேணாம். என்னது? ஆ, மூச்சு வாசனை வரும்.
ஆமா, அதெல்லாம் வராது மாமா.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் ஏன் மூஞ்சி அப்படி வச்சுக்கிறீங்க?
ஆ
ஏய், அதை விடு.
ஆ
இந்த பொண்ணு மட்டும் இந்த பொண்ணு மட்டும் பேசுறா.
ஆ
அந்த பொண்ணு
மாமா பூஸ்ட் என்ன சாப்பிடுறீங்களா?
ஆ
ஹார்லிக்ஸ் சாப்பிடுறீங்களா? போன்விட்டா சாப்பிடுறீங்களா மாமா?
ஆ சொல்லு. வச்சுங்கிறியா?
இருக்குது மாமா.
எல்லாம் கடையில் இருக்குது.
அப்படிலாம் கிடையாது மாமா, வீட்டுல இருக்கு.
நீ சிரிக்காத, நீ சிரிச்சா என் சூது வாயில பத்தி ஏறி. ஆ, ஆமா, ஏன் உங்க முகம் அப்படி வாடி போய்க்குது?
மாமா மாமா
ஐயோ,
மாமா, நீங்க எப்ப போனீங்களோ இல்லையோ, ஒரே ஒரு கிராக்கி கூட வரல மாமா.
ஆ ஆ, கிராக் வரலையா?
கிராக்கி ஒரே ஒரு கூட வரல.
ஆ, என்ன பண்றீங்க சாப்பாட்டுக்கு?
என்ன பண்றது? என் அடுப்புல பூனை தூங்குது மாமா, பூனை தூங்குது.
மாமா என் அடுப்புல வந்து நாய் தூங்குது மாமா, நாய் குட்டி.
நாய்க்குட்டியா?
ஆமா
நாய்க்குட்டி தான் வரும் உன்னாண்ட. ஆமா, பன்னிக்குட்டி வரல உன்னாண்டா.
மாமா ஏதாச்சும் கிராக்கி எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
கிராக்கி தானே.
சொல்லுங்க மாமா.
சொல்லுங்க மாமா.
அந்த மதுரைக்கு போயிருந்தோம்.
அப்படியா மாமா? ஆ
அந்த மீனாட்சி எப்படி தெரியுமா இருக்கிறா?
எப்படி இருக்கிற?
எப்படி இருக்கா மாமா?
பல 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 பலன்னு ஜொலிக்கிறான்.
ஐயோ பல பழன்னு இருக்கிறாளா?
அங்க கூட்டம் கூட்டமா ஏறுது.
கூட்டம் கூட்டமா ஏறுது மாமா.
இங்க ஒண்ணு ஏற காணோம்.
நீங்க போன ராசி மாமா. ஆமா,
அந்த காஞ்சிக்கு போயிருந்தேன் நான்.
காஞ்சிக்கு போனீங்க, காமாட்சி பாத்தீங்களா?
அந்த காமாட்சியை பார்த்தேன். கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கிறான்.
கொலையா இருக்கிறா.
அங்க கூட்டம் கூட்டமா ஏறுது.
என்னன்னா பின்ன நீங்க போற இடம்லாம் அப்படிதான் இருக்கும்.
ஆ,
நீங்க எப்ப போனீங்களோ ஒரே ஒரு கிராக் கூட வரல மாமா.
நீ அயாத, நீ அயாத. ஆமா,
மாமா அது மட்டும் இல்ல, கல்பலாமடு போனீங்களா?
பணனே ஆ வேதல்லையே இருக்கிறா.
லோகம்மா எப்படிக்கிறா? யா
ஒரு வாரம் உடம்பு ஊறுது உப்புது, ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா இறங்கி போயிடுது.
ஆ அப்படியா? ஏன் மாமா?
தெரியல, ஒரு வேலையா இருக்குமோ?
ஆ தெரியல. பொண்ணுக்கு போனீங்களா?
ஆ, அந்த கிருஷ்ணவேணி பார்த்துட்டு வந்தேன்.
கிருஷ்ணாப்பா பாத்தீங்களா? அப்படியா? எப்படிக்கிறா?
ஆ, பார்த்துட்டு ஒரு கேள்வி கேட்ட மாதிரி நானு, அவன் அப்படியே ஷாக் ஆயிட்டான்.
என்ன மாமா கேட்டீங்க? ஆ
என்ன கேள்வி மாமா?
எனக்கு டைம் ஆகுது பஸ்ஸுக்கு, நான் வாட்ச் கட்டல.
ஆ
நீங்க வாட்ச் கட்டல.
ஆ, அவளை என்னடி டைம்னு கேட்டேன்.
ஆ என்னடி டைம் தான் கேட்டுக்க.
ஆ, நீ டைம் கேட்டாங்க என்ன சொல்லுவ?
ஆ இதுதான் டைம்னு சொல்லுவேன் நான் பார்த்துட்டு.
அப்படித்தான் சொல்லுவ.
ஆமா எப்படியா?
அவ எப்படி தெரியுமா பாக்குறா? இப்படி பாக்குறா,
ஏன் மாமா அப்படி பாக்குறாவா?
கை எத்தும் போய் கண்ணாடி வச்சு இப்படி பாக்குறா.
ஆ கண்ணாடி வச்சுட்டு பாக்குறா.
ஏய், டைம் தெரிஞ்சுதா தெரியலையா?
ஆ தெரியலையா?
ஏன்?
இப்படி வச்சு பாக்குறான். அதிகமா தோல் போய் கேட்க சொல்லு தோலை. இந்த இப்படி பாக்குறம்மா.
மாமா அந்த மாண்டாங்கல் போனீங்களா?
ஆ
அந்த நவமணி போட்டுன்னா சொல்லிச்சியா?
ஆ அதானே அங்கங்க வாங்கிக்கிறாம்மா, அங்கங்க வாங்கிக்கிறா.
ஆ அங்கங்க வாங்கிக்கிறா.
ஆனா வீட்டுல போய் குமுறு வாங்குறா.
வீட்டுல போய் கும்பிடு வாங்குறாளா?
ஆமா ஆமா, ஆனா நம்ம காட்டி வாங்குவா குமுறு.
உங்க ராசி மாமா. நம்ம கிட்ட வாங்குவா.
ஆமா
அது கூடிய சீக்கிரத்தில் நடக்கும் மாமா.
ஆமா ஆமா, மாமா வந்துட்டேன்.
ஆமா ஆமா மாமா,
இனிமே நீங்க கவலைப்பட வேண்டாம்.
கவலையே பட மாட்டோம்
அப்படியா மாமா?
ஆமா ஆமா ஐயா, இவன் சொல்றாங்க நின்னுங்கிறா.
நாங்க. அது நீங்க தான் சொல்லணும் மாமா.
வாடிங்க, நீ கெட்ட வராத, அப்படி தொலை போவோம்.
சொல்லுங்க மாமா, சொல்லுங்க மாமா, சொல்லுங்க.
நீ தேவடியாலே தேவடியா, பச்சை தேவடியா நீ. ஓ ஓ குளிர் போயிடும்
என்ன மாமா குழந்தை அடிக்க கூடாது மாமா, வேண்டாம் அதெல்லாம்.
போயிட்டியா?
ஆமா மாமா இப்போதே எனக்கு கிராக்கி வேணும்.
ஆ துடிக்காதே, நான் கொண்டு வருகிறேன்.
ஏன் நீங்க கொண்டு வாங்க சீக்கிரமா.
நான் சொல்ல இட நான் சொல்ற இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா
நாங்க போறோம் மாமா. நீங்க சொன்ன இடத்துக்கு நீங்க பாருங்க, நீங்க கீச்சதோட கோடை தாண்டவே மாட்டோம்.
ஆ
நீங்க இப்படி ஒரு கோடை கிச்சுன்னு வச்சுக்க, நாங்க அப்படியே நிப்போம் மாமா.
ம் அவ்வளோ நல்ல பசங்களா நீங்க?
ஆமா மாமா.
ஆ எங்க நீ அங்கே தான் நில்லு, நீ அங்கே தான் நிக்கணும்.
நான் இங்கேயே நிப்பேன் மாமா. இங்கேயே தான் நிப்பேன். அப்படியா? சரிங்க மாமா.
பைத்தியக்காரி. அம்மா சொல்ற இடத்துக்கு போறீங்களா?
மாமா சத்தியமாக போற, நீங்க சொல்லுங்க மாமா.
தில்லை நடராஜா ஆலயம்.
தில்லை நடராஜாலயம் அங்க போனா
அங்க போனீங்கன்னா கிராக்கி மேல கிராக்கி வந்துக்கினே இருக்கும்.
மாமா நிறைய பணம் இருக்குமா மாமா?
பணமா கட்டு கட்டா தாழ்த்தாளா நோட் நோட்டா.
கட்டு கட்டா வருமா? ஐயோ ஏண்டி
ஆமா, சூத்து கேசா சூத்து கேசா வரும்.
சூட்கேஸா வருமா மாமா?
ஆமா,
ஏண்டி மாமா பாத்தியா எப்பேற்பட்ட கிராக்கி பாத்துருக்கிறாரு போனே, எப்பேற்பட்ட கிராக்கி பாத்தியா வெளிநாட்டுல இருந்து வந்து பாத்துருக்கிறாரு.
சொல்லுடி. உண்மை தாண்டி.
நீ இருக்கிறிய தோக்கற ஒரு கிராக்கி கூட பார்க்க மாட்டேன்றி.
இந்த கிராக்கி எதுனா தள்ளி போறீங்களா?
யார் அது?
இந்த தராயமா.
அவர் தடி தடி பார்த்தாரு, அங்க ஒன்னும் இல்லை.
ஆ ஒன்றும் இல்லை.
கேளுக்கு கொடுக்கணும் லபக்கணும்.
ஆ
நூறுரூபான்னா யார் வருவா? பத்து ரூபான்னா
என்னடா ராஜா என்ன நான் என்ன பார்த்தா பத்து ரூபாய் கிராக்கி வரைக்கும் உனக்கு ஏற்றி போடுவோம் அப்படியே.
தூக்கிட்டு வந்துடு அப்படின்னு
நூறு நூறா நூறு
யார் அது அவங்க பொண்டாட்டி? எப்படி அவ சொன்னவா? யார் அவ சொன்னவா? வீட்டுல இருப்பாங்க.
பார்த்தவா ஏம்மா அதிகமாக தூக்காத.
மாமா
ஆமா, உன்னுடைய ரேட்டு என்னவோ?
மாமா என் ரேட்டு சொன்னா இங்க உட்காந்துங்கிறவங்களாம் வருவாங்க, இந்த இருக்கிறவங்கெல்லாம் வருவாங்க மாமா.
ஆ யாரு உங்க ஏரி வேலைக்கு போறவங்க வராங்களா?
ஆமா மாமா, இவங்களை ஏறி வேலைக்கு போறவங்க இவங்க போய் போவாங்களா?
யாரு? ஆ ஆ வேற யாருங்க பாருங்க.
பாட்சா சொன்னாங்களோ அதுக்குறான் பாரு.
அவனா?
பாடியாப்பா சொன்னாலும் ரேட்டு கேட்டு வருவான்.
ஆ
என்னடா வரியாடா? ஐயோ மாமா.
யார் அதை பார்த்துக்கிறேன் அவனா?
ஆமா மாமா,
அவன் பேர் என்ன?
பாடியாப்பா.
அடையப்பாவா? சரி சரி.
மாமா எங்க ரேட்டு எப்பேற்பட்டது?
என்னங்க ஐயா?
நூறு ரூபாய் இருக்குது.
ஆ.